Welcome to Pallapatti Ayisha biryani. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நம்ம வெந்தயக்கீரையும் கைமாவும் போட்டு ஒரு gravy செய்ய போகிறோம். அதுக்கு வெந்தயக்கீரை கட்டு இந்த சைஸில் நான் ஒரு 4 கட்டு எடுத்திருக்கேன். நல்லாயிருக்கும். கைமா போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டுலாம் கொடுத்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த கீரையை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணுறது பார்த்திங்கன்னா இது இலை இலையாக இருக்கும், அந்த அளவுக்கு தான் போடணும். இந்த தண்டெல்லாம் கீழே போட்டுடணும். ஏன்னா அப்போ தான் வந்து இது கீரை கசப்பு தன்மை உள்ளது. ரொம்ப குச்சியோடலாம் போடக்கூடாது, இப்படி வெறும் தலையை மட்டும் தான் ஆஞ்சி போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், இல்லாட்டி கசப்பு எடுக்கும். இந்த மாதிரி பூராத்தையும் ஆஞ்சிடலாம். நம்ம இன்னைக்கு கைமா கீரை தான் செய்ய போகிறோம். அதுக்கு பாருங்கள், 4 கட்டு வெந்தயக்கீரை எடுத்திருந்தோம். இவ்வளோ தான் வந்திருக்குது. எல்லாம் கழுவி க்ளீனாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் அரிஞ்சுக்கணும், ஏன்னா வால் வாலாக இருக்கும்ல. இப்படி அரிஞ்சிருந்தால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு கைமாவை வச்சுக்கலாம். கைமா வந்து 1/4 கிலோ கொழுப்போட இந்த மாதிரி கொத்திருக்கணும். அப்போ தான் நல்லா வேகும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். இது வேக வச்சுக்கலாம். கைமா எச்சா போட்டுக்கலாம், கம்மியாக போட்டுக்கலாம். 1/4 கிலோ போட்டிருக்கேன் நான். தண்ணி வந்து ஒரு 150 கிராம் ஊற்றிக்கலாம். கைமா கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுடலாம், அப்போ தான் உப்பு பிடிக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டுடலாம். மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு கிண்டி விட்டுடலாம். இப்போ இதை ஒரு 4 விசில் கொடுத்துடலாம். இப்போ இது ஒரு 4 விசில் வரட்டும். இதில் 4 விசில் வர்றதுக்குள்ளே இங்கிட்டு மசாலா தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், 100 கிராமு கடலை எண்ணெய்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. கிராம்பு ஒரு 5 கிராம் போட்டுக்கலாம். ஏலக்காய் ஒரு 3, பட்டை பீஸு சின்ன சின்னதாக ஒரு 5 பீஸு, சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும் 200 கிராமு, தக்காளி 1. இது நல்லா பொன்னேரம் வதக்கலாம். ஒரு பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு செவக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இஞ்சி 20 கிராம், பூண்டு 20 கிராமு. இது கூட ஒரு தக்காளி. இது பச்சை வடை போகிற அளவுக்கு இதை வணக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கைமாலி உப்பு போட்டிருக்கோம், மசாலா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நேரம் வதங்கட்டும். 4 விசில் வந்துருச்சு, போதும். பாருங்க, பஞ்சாட்டம் வெந்திருக்கு. 2 விசில் வந்துடும். 4 விசில் விட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பச்சை வடையெல்லாம் போயிடுச்சு, நல்லா மசாலா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட மிளகாத்தூள் போட்டுடலாம். வரமிளகாத்தூள் 1 ஸ்பூனு. காரம் இது கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் போட்டு இப்படி ஒரு 2 கிண்டி கிண்டி விட்டுட்டு இது கூட தயிர் ஊற்றிடணும், ஒரு 20 கிராமு. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா கொஞ்சம் புளிப்பாகவும் நல்லாயிருக்கும். தயிர் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் நாள் கிண்டணும், எண்ணெய் திரண்டு வர்ற அளவுக்கு.
இப்போ இது கூட இந்த வேக வச்சுருக்கோம்ல கைமா, இதில் ஊற்றிடலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடலாம். இந்த கைமா மசாலா கூட உருளைக்கிழங்கு ஒன்று போட்டுடலாம், 200 கிராமு. இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கைமா மசாலா ஒன்று சேர்கிற அளவுக்கு கிண்டி விட்டு ஒரு 2 நிமிஷம்னாலே இதை கொதிக்க விடலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கிருச்சு. இப்போ இந்த gravy கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். ஒரு 200 கிராமு. கீரையிலையும் தண்ணி விடும். ஒரு 200 கிராம் விட்டோம்னா கீரை வேகும், நம்மளுக்கு கொஞ்சம் gravy கண் இதில் கிடைக்கும். இப்போ 2 கொதி வரட்டும், மூடி போட்டுடலாம். பாருங்க எந்த அளவுக்கு கொதிக்குதுன்னு. இந்த மாதிரி கலகலன்னு கொதிக்கணும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம அடுப்பு சிம்மில் போட்டுறணும். இல்லை நம்ம ஊற்றின தண்ணிலாம் சுண்டி போயிடும். அப்போ நம்மளுக்கு gravy கொஞ்சம் குழ குழன்னு கிடைக்காது, கீரையும் வேகாது. இப்போ இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம அடுப்பு சிம்மில் போட்டோம்னா உருளைக்கிழங்கு வெந்து வர்றதுக்கும் நம்ம கீரை போட்டு இறக்குறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் வேகட்டும். உருளைக்கிழங்கு வெந்துச்சான்னு பார்த்துடலாம். சரியாக இருக்குது, முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இப்போ கீரையில் கொஞ்சம் வேகும், சரியாக இருக்கும். இதுக்கு மேலே வெந்துச்சுன்னா கரைஞ்சிரும். இப்போ அடுப்பை வேகமாக வச்சு கீரை போட்டுடலாம். இந்த மசாலாவில் ஒன்று சேர்கிற அளவுக்கு கிண்டி விட்டுறலாம். கீரை போட்டோன்னே தீ வந்து குறைக்கக்கூடாது, வேகமாக தான் ஏற்றி வைக்கணும். அதே மாதிரி மூடி போட்டு வைக்கக்கூடாது.
இப்போ இதில் உப்பு பத்தாட்டி பார்த்துட்டு போட்டுக்கலாம். உப்பெல்லாம் சரியாக இருக்குது. இப்போ இதுக்கு கொஞ்ச நேரம் வேகட்டும். இந்த மாதிரி கொதி வரமே கரமே கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா கிண்டி விடணும். பாருங்க, இப்போ நம்ம கீரை இந்த கைமாவோட சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஆகுது. கீரையோட கலரே மாறுது பாருங்க. இதுதான் கீரை வெந்த பக்குவம். கசப்பு தன்மையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிரும். அது அப்போ தான் நம்மளுக்கு இது வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இது கரெக்டாக இருக்குது திக்னஸ்லாம். 2 நிமிஷம் 1 நிமிஷத்துக்கு ஒருக்கா மட்டும் கிண்டி கிண்டி விடணும், மூடி போடாமல். நம்ம இந்த மசாலாவோட கீரை போட்டது நம்மளுக்கு கணக்கு வேணும்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம்னாலும் வேகணும். அப்போ தான் இந்த சாந்தோட அந்த கீரை நல்லா வெந்து வரும்போது டேஸ்ட் நல்லா இறங்கும். கீரோட வாசனையெல்லாம் நல்லாயிருக்கும் வெந்தய கீரை இந்த மசாலாவோட கலக்கிறப்ப. இப்போ போதும், இது வெந்தது கரெக்டாக இருக்குது. திக்னஸ் நம்மளுக்கு இது போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அப்படி நம்மளுக்கு வேக்காடு எப்படி பார்க்கணுன்னா ஒரு கீரை எடுத்து வாயில் போட்டு பார்க்கணும். வாயில் வச்சு நல்லா நொங்கு மாதிரி போச்சுன்னா அதுதான் வேக்காடு பக்குவம், வெந்தது கிடையாளம். இப்போ நம்மளுக்கு இது வெந்துருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த வாசனை கொத்தமல்லி ரெண்டு போட்டுக்கலாம். நம்ம சாந்து நிறையா வேணும்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு அதிகமாக கொடுத்துடணும், வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம். இல்லை சாந்து கம்மியாக இருந்தால் போதும்னா நம்ம போட்ட அளவே போதும். இந்த 1/4 கிலோ கைமாவுக்கும் 4 கட்டு வெந்தய கீரைக்கும். இது சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 சாப்பிட்ற இடத்துல 4 சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும். ரசத்துக்கு, சாம்பாருக்கு, தயிர் ஊற்றி தொட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும்.